மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியாரையும், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்ன புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும், இழப்பதற்கு எதுவுமே இல்லை நம் கைகளில் உள்ள விலங்குகளை தவிர, பெறுவதற்கு பொன்னுலகம் இருக்கிறது என்று சொன்ன உலக தத்துவ மேதை காரல் மார்க்ஸ் அவர்களையும், ஆடுகளைப் போல 200 ஆண்டுகள் வாழ்வதை விட புலிகளைப் போல 2 நாள் வாழ்ந்துவிட்டு செத்து போகலாம் என்று வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து களத்திலே மாண்டு போன திப்பு சுல்தான் சொன்னதையும் இங்கே நினைவு கூர்ந்து, எல்லாருக்கும் யோசனையா இருக்கும், இந்த பாய்மார்களுக்கு மட்டும் என்ன அப்படி எப்ப பார்த்தாலும் ஒரு கூட்டத்தை போட்டு உட்கார்ந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு வச்சு ஏதாவது செய்யறாங்களே அப்படின்னு நம்ம இருக்கிற பங்காளிமாருங்க, இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர், சீக்கியர், சமணர்கள் இருக்கிற அத்தனை பேரும் யோசிக்க கூடும். ஒன்ன ஞாபகம் வச்சுக்கணும், எனக்கு தெரிந்து tamilnadu இன் மட்டும் இல்ல இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால் முதல் குரலாக இஸ்லாமிய தோழர்கள் களத்திலே நிற்கிறார்கள், களமாடுகிறார்கள் என்பதற்குடைய இந்த ஒரு காட்சி தான் இந்த காட்சியா பாக்குறேன். கைய கைய தட்டலாம், ஹராம் இல்லையே. உருன்னு பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாவம் ரெண்டு பேரும் ரத்தம் கேட்கனதை நான் இப்பதான் பார்த்தேன். அவங்களும் கொடூரமா பேசி பாக்குறாங்க, நீங்க பேசுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுலயும் tamilnadu இனுடைய சாமானிய மக்களின் குரலாக இருக்கக்கூடிய தோழர்கள் இங்கே இருக்கிறார்கள். tamilnadu இல் சாமானிய மக்கள், எளிய மக்கள், குரலற்ற மக்களினுடைய குரலாக களமாடி கொண்டிருக்கிற தோழர்களினுடைய பேச்சையும் நீங்க கேட்க போறீங்க. அவங்க முன்னாடி பேசுறதா எனக்கு ஒரு அச்சமா இருக்கு. சுந்தரவல்லிக்கு அச்சமா? அச்சமே இல்லாத மாதிரி ஆக்ட் போடுறதுதான் என் வேலையே. ஆனா இவ்வளவு பெரிய அறிவாளிகள் முன்னாடி உட்கார்ந்து பேச வேண்டிய அவசியம் இருக்கு தோழர்களே. எனக்கு என்ன அப்படின்னா, இந்தியாவின் விடுதலையின் போது நவவாளியில ரத்த ஆறு ஓடுது. pakisthan உம் இந்தியாவும் பிரிகிற போது இந்து இஸ்லாமியர்களுக்கு இடையில ஒரு கலவரத்தை தூண்டி அன்னைக்கும் சங்கிகள் தான் ரத்த ஆற ஓட வச்சாங்க. ஆனா ஒரு தலைமைக்கு என்ன அழகு, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும்?
எலும்பும் தோலு மட்டுமே உடம்பு, ரெண்டே ரெண்டு துண்டு தான் ஆடை. அந்த ஆடையை அணிந்து கொண்டு நான் இங்கிருக்க மாட்டேன், நவகாளியில் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு ரத்த சேற்றில் நடந்து இஸ்லாமிய தோழனுடைய வீட்டுல நின்னுட்டு இந்து சகோதரர்கள் அழைத்து நாம் இந்தியர்கள் என்ற உணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொன்னவர் அண்ணல் காந்தி. அவர் தலைவர். நமக்கு ஒரு 56 இன்ச்சு ஓடி இருக்கு. அப்படியா? எனக்கு 5 நிமிஷம் பேச சொன்னாலும் நான் பேசிடுவேன். நவகாளியில போன காந்திக்கு 56 இன்ச்சு கிடையாது. நவகாளியில போய் மக்கள் ரத்தத்தை தடுத்து நிறுத்திய காந்திக்கு 56 இன்ச்சு கிடையாது. ஆனா இந்தியாவுக்கு ஒரு 56 இன்ச்சு சிக்கி இருக்கு. இந்தியாவுக்கு ஒரு சவுக்கிதார் சிக்கி இருக்கிறாரு. இந்தியாவுக்கு ஒரு லோக குரு சிக்கி இருக்கிறாரு. எங்கேயாவது பிரச்சனைனா போவாருன்னா அந்த ஏரியா பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாரு. இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புவோம் சொல்லி அனுப்போம்ல, பா வம்பு தும்புக்கு போக கூடாது, யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணாம ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். அது மாதிரி இருக்கிற ஒரே ஆளு இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி என்கிற சௌகிதார். எங்கேயாவது கண்ணீர் வந்துச்சுன்னா போக மாட்டாரு. 10 ஏரியா மணிப்பூர், அந்த ஏரியா பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாரு. எலெக்ஷன்ல போட்டியிட மாட்டேன்னு அறிவிப்பாரு மணிப்பூர்ல. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எல்லையில 7 எல்லை இருக்கு. இந்தியாவினுடைய 7 எல்லைகளையும் 7.5 இழுத்துட்டு வந்து உட்கார்ந்து இருக்காரு. எந்த பக்கம் போனாலும் அடிக்கிறானுங்க. அதுல எல்லாம் சீனாக்காரன் கொஞ்சம் துணிச்சலா இருக்கிறான் போல இருக்கு. 52 கிலோமீட்டருக்கு உள்ள வந்துட்டான் எல்லையை தாண்டி வந்து பாலம் போடுறான், ரோடு போடுறான், வீடு கட்டுறான். நம்ம ஜிக்கு என்ன ஒரே கவலைன்னா திறப்பு விழாவுக்கு பால் காய்ச்சறதுக்கு பத்திரிக்கை வைக்கலன்ற கவலைதான். 52 கிலோமீட்டருக்கு உள்ள வரத கூட கண்காணிக்க முடியாத ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு உளவுத்துறையை கையில வச்சுட்டு நான் தான் இந்தியாவின் சவுக்கிதான் சொல்றதுக்கு என்ன துணிச்சல் இருக்கு உங்களுக்கு? நான் கேட்கிறேன். நேத்து நேரம் behalgham தாக்குதல், திட்டமிட்டு india முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பரப்புரை பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகிறது இந்த காவி கும்பல். சொல்றாங்க, sundaravalli உடனே கைது பண்ணு, NIA கைது பண்ணு, தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணு. அதுலயும் இந்த தினமலத்துக்கு ஒரு ஆசை பாருங்க. இப்பதான் ஒரு தோழர் சொல்லிட்டு போனாரு, தோழர் ஒரு பக்கம் எழுதியிருந்தாங்க தோழர், அம்பிட்டு காண்டில இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு பக்கம் எழுதி sundaravalli கைது செய்யுங்கள். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, காவிகளினுடைய அராஜகத்துக்கு, காவிகளினுடைய திமிருத்தனத்திற்கு, காவிகளினுடைய தண்டித்தனத்திற்கு, அரசியல் சட்டத்தை அழிக்க போகிற திமிருக்கு நானா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறைக்கோ உங்கள் ஆயுதங்களுக்கோ அஞ்சாத ஒரு கூட்டம் tamilnadu இருக்கிறது என்றால் நாங்களும் அதுல ஒரு ஆளு. ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மிரட்டல் எல்லாம் இங்க வைக்காதீங்க. துணிஞ்சவனுக்கு தூக்கு மேல பஞ்சு மெத்தன அன்னைக்கே சொன்னான். எங்களுக்கெல்லாம் நீங்க ஒரு ஆளே கிடையாது. இன்னொரு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, india முழுவதும் இருக்கிற பெண்கள் இன்றைக்கு காவி கும்பலுக்கு எதிராக நிற்கிறார்கள். எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ பரபரப்பா பேசப்படுது. அதுல ஒரு பெண்ணு, ஒரு 30 வயதுக்குள்ள இருக்கிற ஒரு பெண், கையில கட்டையும் கடப்பாரை எடுத்துட்டு ஒரு காவி கும்பல் அப்படியே போகுது. அதுல பெண்களும் இருக்கிறாங்க. எதுக்கு போறாங்க? இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் எதிரிகள், அவர்கள் கடைகளை உடைக்க போறேன்னு போறான் வடக்க. ஒத்த பொம்பளை பிள்ளை சிங்கிளா நின்னு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடைகளை உடைக்க போன சங்கிகளை நிறுத்தி கேள்வி கேட்டாங்க. இந்த நாட்டுல பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்ட போது எங்க போச்சு உங்க கூட்டம்? யார் சொன்னது இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுக்கும் எதிரான போர் என்று? இல்லை, இது இரு நாடுகளுக்கான போர். இஸ்லாமியர்கள் எங்கள் சகோதரர்கள் சொல்லி ஒரு பெண் சிங்கிளா இந்து பெண் நின்னு சண்டை போடுறானா? காவிகள் எழுதி வச்சுக்கோங்க, உங்க இறுதி அத்தியாயம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. tamilnadu ல நம்ம பேசுவோம், காவிகளை பார்த்தாலே கையெல்லாம் துரு துருன்னும், அப்புறம் சொல்ற அப்படின்னு கேட்போம். ஆனா குஜராத்ல ஒரு அம்மா அந்த வேலையை செஞ்சிருக்கு. behalgham தாக்குதல்ல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க கணவரை இழந்திருக்கிறாங்க. அந்த அம்மா ஒன்றிய அமைச்சர் பட்டேல் அவரை நிக்க வச்சுட்டு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்டாங்க? மிஸ்டர் பட்டேல், உங்க ஊர் ஆளுங்க தலைவர்கள் விஐபி வந்தா மேல ஹெலிகாப்டர் பறக்குது, 12க்கு மேற்பட்ட கார்கள் முன்னைக்கும் பின்னையும் போகுது, பாதுகாப்பா போறீங்க. ஆனா நாங்க டூர் போனோம் பாருங்க, எங்களை பாதுகாக்க ஒரு போலீஸ் இல்ல, ஒரே ஒரு ராணுவ வீரர் இல்ல. இது எப்படி நடந்துச்சு? உயிரை காப்பாத்தி கீழே 3 கிலோமீட்டர் ஓடணும். ராணுவ முகாம்ல ஓடி போய் கெஞ்சுறேன், ஐயா மேல போங்க காப்பாத்துங்கன்னு. ஒருத்தர் கூட எனக்கு பதில் சொல்லையா? நீங்க என் புருஷன் சம்பாதிச்ச அத்தனையும் வரியா புடுங்கி தின்னுங்க. நாங்க டூர் வந்தப்ப கூட வரி புடுங்குனீங்க. ஆனா எங்களை காப்பாத்த உங்களால முடியல, காப்பாத்த உங்களுக்கு மனசு வரல. எழுதி வைத்துக்கோங்க மிஸ்டர் பட்டேல், எங்களை காப்பாற்ற மறுக்கிற உங்களுக்கு இனி ஒருபோதும் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று வெளிப்படையா பத்திரிகையாளர் முன்னாடி அந்த பெண் சொன்னான். அதான் இங்க நடக்குது. நேத்து கடற்படையில வேலை பார்த்து கல்யாணம் ஆகி 7 நாள்ல கொலை செய்யப்பட்ட ராணுவ வீரருடைய மனைவி பேட்டி கொடுக்கறாங்க. அவருடைய பிறந்த நாள் நேத்து ரத்த தானம் முடிச்சுட்டு அவங்க பேட்டி கொடுக்கறாங்க.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக தயவு செய்து இதை மாற்றாதீர்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒன்றாக மாற்றாதீர்கள். காஷ்மீருக்கு எதிராக ஒன்றாக மாற்றாதீர்கள். என் கணவனுடைய மரணத்திற்கு நீதி வேண்டும். அதற்காக நம்முடைய உறவுகளாக இருக்கிற இஸ்லாமியரை விட்டுக் கொடுக்க முடியாது என்று அந்த பெண்ணு பேட்டி கொடுக்கிறார். அதை பார்த்து ஒரு அம்மா கமலான்னு பேசுறாங்க. அவங்க யாருடானா, அவங்களுக்கு ஒரு கடிதம் போடுறாங்க. உங்க பேச்சை கேட்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது மகளே. நான் யார் தெரியுமா? இந்தியாவின் முதல் கடற்படை தளபதியினுடைய மகள் நான். நான் சொல்றேன், உங்கள் வார்த்தை இந்த நாட்டின் ஒற்றுமையை காப்பாற்றும் என்று கமலா என்கிற பெண் கடிதம் எழுதுறான். அப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த நாட்டுல காவிகள் எதை செய்தும் தப்பித்துக் கொள்ளலாம் நினைக்கிறான். இல்ல, இங்க பெண்கள் அறிவு சார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனி எங்க போனாலும் பெண்கள் உங்க முன்னாடி படையென திரண்டு காவி அட்டூழியர்களுக்கு முடிவுரை எழுதுவார்கள். எழுதி வச்சுக்கோங்க. நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஒரு சகோதரி பேசலாம், கண்டிப்பா நான் அதை சொல்லிட்டு தான் போகணும். கேரளாக்கார புள்ள அவங்க அப்பா டொப்புன்னு சுட்டு கொன்னுட்டான் பகல்காம்ல. நைட்டு 2 மணி மார்ச்சரியில நிக்கிறா, பிணவரை முன்னாடி நிக்கிறா. அந்த பொண்ணு கண்ணீரோட நிக்கிறா. எப்படி எதிர்கொள்வதுன்னு தெரியல. யார் உதவிக்கு வருவான்னு பார்க்கும் போது அவளை கூட்டிட்டு போன 2 கார் டிரைவர் வந்து நிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு விடிய விடிய நின்னு அவங்க அப்பா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்களுக்கு என்ன சர்டிபிகேட் வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாங்க. தமிழ்ல ஒரு படம் வந்திருக்கு அயோத்தின்னு. அந்த அயோத்தி படத்தை நேரடியா நான் பார்த்தது அந்த பிள்ளையோட கண்ணீர்ல. இங்க வருவாங்க மதுரைக்கு, ராமேஸ்வரத்துக்கு வருவாரு. அவர் ஒரு சங்கி, வீட்டுக்காரர் சங்கி, ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை வீட்டுக்காரர் 3 பேர் வருவாங்க. அந்த அம்மா ஆக்சிடென்ட்ல தவறி போவாங்க. ஒரு பையன் மனிதாபிமானத்தோட அந்தங்களுக்கு எல்லா உதவியும் செய்வார். அந்த மனிதாபிமானத்தோட உதவி செஞ்சு கடைசியில் அவங்களை ஏத்தி விடும் போது அந்த சங்கி மனசு திருந்திருப்பான். தம்பி உங்க பேர் என்ன தம்பின்னு கேட்பான். அவர் அப்துல் மாலிக் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். படத்துலதான் இது இருக்கும்னு நான் நினைச்சேங்க. அந்த படத்தை பார்க்கும்போது கண்ணீரோட பார்த்திருக்கேன். படங்கள்ல தான் இப்படி காட்சி வரும் நினைக்கும் போது behalgham தாக்குதல்ல தந்தை இழந்த அந்த பெண்ணை உள்ளூருக்கு வந்துட்டா கேரளால. அங்க பார்த்து சொன்னா, ராத்திரியில இருந்து என் கூட நின்னு என்ன விமானத்துல வழி அனுப்புற வரையும் அங்க 2 பேர் இருந்தாங்க. அங்க எங்க அப்பாவை இழந்து, ஆனா காஷ்மீர்ல எனக்கு 2 அண்ணங்க இருக்கிறாங்க, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கன்னார். இதெல்லாம் ஜிக்கு எரிச்சலாயிருச்சு, ரொம்ப கோவப்பட்டாரு. அதான் சங்கி பயல்கள்லாம் எங்க அண்ணன் சீமானை விட வசனம் எழுதுறாங்க. அண்ணன் சீமான் தான் வசனம் எழுதுனாருன்னா அப்படி இருக்கும். இவன் சொல்றான், அவ்வளவுதான், மோடி கண் சிவந்து விட்டது. அப்புறம் pakisthan செவந்துரும். எத்தனா காலத்துக்குடா கண் செவந்துகிட்டே உட்கார்ந்து இருப்பாரு. இந்நேரம் நாலு தீவிரவாதியை புடிச்சு அடிப்பாரா? எங்களை போட்டு நொம்ப வச்சுக்கிட்டு இருக்கியா? கேட்கணுமா இல்லையா? இந்த உருட்டி விடுற சங்கிகளுக்கு அங்கு நடந்த சம்பவம் அவர்கள் வரலாற்றில் நினைச்சு பார்க்க முடியாத பெரிய அடியாக இருந்தது தோழர்களே. அதான் பயந்துட்டான், ஐயோ இப்படிலாம் இருக்குமா, என்னடா ஒட்டுமொத்தமா மக்கள் திரண்டாங்க. உடனே சொல்லிட்டாரு, இங்க பாருங்க காஷ்மீர்கள் தான் காட்டி கொடுத்தாங்க, காஷ்மீர்கள் தான். ஆனா அங்க மாட்டிக்கிட்டு உயிர் பிழைத்து வந்த அத்தனை பேரும் சொன்னார்கள், ஏன் bjpல இளைஞர் அணி தலைவர், bjp கட்சியில இளைஞர் அணி தலைவர் அவர் வந்து உத்தரகண்டுக்காரரு. அவர் சொல்றாரு, என் கூட வந்த ஒரு இஸ்லாமியர் மட்டும் இல்லை என்றால் என் மகனையும் என் மகள் மனைவியும் பாதுகாத்திருக்கிற முடியாதுன்னு சொல்றாரு. bjp காரர் வாக்குமூலம் கொடுக்கிறாருங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களை பகையாக சுட்டி காட்டி எதிரில் நிறுத்தி வைக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் கேட்கிறேன், நான் 2-3 விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன். போன ஆண்டு ஜினோசைட் வாட்ச் என்கிற ஒரு நிறுவனம், அதை நடத்துறவர் பேராசிரியர் கிரேகரி ஸ்டாண்டன். அவர் இன அழிப்பை பற்றி ஆய்வு செய்யக்கூடியவர். 90களிலே ருவாண்டாவை குறித்து அவருக்கு அவர் எச்சரிக்கை விடுறாரு. 90கள்ல ருவாண்டாவுக்கு எச்சரிக்கை விடுறாரு, ருவாண்டாவில் ஒரு இனக்கலவரம் வரப்போகிறது, கவனமாக இருங்கள் அரசு என்று. ஆனா ருவாண்டா அரசு கண்டுக்கல. 2 வருஷத்துல 5 லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கப்புறம் தான் பயந்தாங்க, ஐயோ என்னையா நடக்குதுன்னு. அதுக்கு பிறகு போன ஆண்டு அமெரிக்க அரசுக்கு அதே பேராசிரியர் கிரேகரி ஸ்டாண்டன் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். என்ன கடிதம் தெரியுமா? india ஆபத்தான நிலைமையில இருக்கு, இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மையர் இனப்படுகொலை செய்யப்படுகிற ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறார்கள். 10 படிநிலை சொல்றாரு. அந்த 10வது படிநிலையில் இப்போது india இருக்கிறது. நீங்க கேட்பீங்க, அமெரிக்காக்காரனுக்கு என்ன தெரியும் என்று நீங்க கேட்பீர்கள். 20 ஆண்டுகளாக இந்தியாவின் அரசியலை தொடர்ந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மிகப்பெரிய இன அழிப்பு இந்தியாவில் நடக்கப் போகிறது. எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உலக நாடுகளுக்கு இருக்கிறது என்று கடிதம் எழுதுகிறார். அதை இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மேல ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலை செய்வதற்கான ஒரு வேலையை பார்க்கிறாங்க. நான் வக்புக்கு வந்துடுறேன். அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? ஒரு பதற்றத்தில் இஸ்லாமியர்களை வைத்திருப்பது, ஒரு அச்சத்தில் இஸ்லாமியர்களை வைத்திருப்பது.
இரண்டாவது நோக்கம், கல்வியும் வேலை வாய்ப்பு மற்றவர்களாக, இடஒதுக்கீடு அற்றவர்களாக அவர்களை ஓரம் கட்டுவது. மூன்றாவது, குடியுரிமையை பறித்து அவர்களை இந்த நாட்டிலே அகதிகளாக்குவது. நான்காவது, உலகத்திலே ஒரு மனிதன் எதற்காக அடிப்படையில போராட வேணும்? நிலத்திற்கான போராட்டம். 1930ல இந்தியாவிலே முதல் நில சீர்திருத்த போராட்டம் காஷ்மீர்ல தான் நடந்தது. இந்தியாவில முதல் நில சீர்திருத்த போராட்டம் காஷ்மீர்ல நடந்தது. அந்த போராட்டத்திலே பல லட்சம் ஏக்கர் நிலத்தை காஷ்மீரிகளுக்கும் அங்கே இருக்கிற இந்துக்களான பண்டிட்டுகளுக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். முகமது ஷேக் இதை செய்து முடித்தார். அது தனி நாடா இருந்துச்சு. தன் நிலத்திற்கான போராட்டத்தை இந்தியாவில் முதலில் எடுத்தவர்கள் காஷ்மீரி மக்கள். இப்ப என்ன ஆச்சு? உன்னை நிலமற்றவனா மாத்துவேன், உனக்கு புடிமானம் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன வக்போர்டுன்ற பெரிய அமைப்பு இருக்கு. இந்தியாவுல ராணுவத்துக்கு அடுத்து மிகப்பெரிய சொத்து இருக்கிறது, ரயில்வேக்கு அடுத்து மிகப்பெரிய சொத்து இருக்கு. 8 லட்சம் கோடியா இருந்தது 13 லட்சம் கோடியா மாறிடுச்சு. ஏன் மாறாது? போன வருஷம் 15 லட்சத்துக்கு வாங்கின வீடு இந்த வருஷம் 20 லட்சத்துக்கு மாறலையா? ஏ வக்போர்டு சொத்து மாறாதா? இது என்ன மாதிரியான அயோக்கியத்தனம்? அப்ப கண்ணு எங்க வந்திருக்கு? வக்போர்ட கையில எடுத்தா என்ன நடக்கும்? முதல்ல அவங்க சொல்றாங்க, 5 வருஷம் முஸ்லீமா இருக்கணும், நீ எல்லாம் நிலம் கொடுக்கறதா இருந்தா, வெளியில இருக்கிற வேற்று மதத்தவர்கள் நிலம் கொடுக்கறதா இருந்தா, பணம் கொடுக்கறதா இருந்தா, பொருள் கொடுக்கறதா இருந்தா, நீங்க ஏதாவது தானம் கொடுக்கறதா இருந்தா 5 வருஷம் நீ வந்து முஸ்லீமா இருக்கணுமா? இது என்னடா கூத்தும் கொடுமையுமா இருக்கு? நான் சாமியை கும்பிடாதவங்க, நான் சாமி கும்பிடாத ஒரு ஆளு. ஆனா எனக்கு இங்க ஒரு பாய் உயிரை கொடுத்து வேலை பார்த்துட்டாரு. என் வாழ்க்கையில முக்கியமான ஒரு உதவியை செஞ்சு விட்டாரு. அப்ப அவங்களுக்கு ஒரு வேன் வாங்கணும். இப்ப sundaravalli என்ன பண்றேன்? 1000 கஷ்டம் இருக்கட்டும்ங்க, நான் ஒரு 2 லட்சம் கொடுக்குறேன், இந்தாடா தம்பி அப்படின்னு கையில 2 லட்சம் கொடுக்குறேன். அந்த 2 லட்சம் கொடுக்கறதுக்கு நான் ஏன் போய் 5 நேரம் தொழுகணும்? நான் ஏன் இஸ்லாமியரா இருக்கணும்? அப்ப இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு? எந்த மதத்தோடும் இஸ்லாமியர்கள் அண்ணன் தம்பியா ஒன்னா உட்கார்ந்துட கூடாது. அதுதான் இதுக்குள்ள இருக்கிற அரசியல். ஏன்னா மதுரையில இருக்கேன், திருப்பரங்குன்றத்துல பிறந்தவன். எங்க ஊர்ல சிக்கந்தரும் ஒண்ணுதான், முருகனும் ஒண்ணுதான், சிவனும் ஒண்ணுதான், அங்க இருக்கிற பாண்டிசாமியும் ஒண்ணுதான். எங்களுக்கு எல்லா சாமி கோயிலும் கெடா வெட்டி சாப்பிடுறவங்க நாங்க. அங்க இருக்கிற பாய்மார்கள் பூரா எங்க அண்ணன் தம்பிங்க மாமச்சுனீங்க. அங்க எல்லாம் ஈஸியா நீங்க எதுவுமே பண்ண முடியாது. அங்க கோரிப்பாளையத்துல கொடி ஏத்தணும்னா கொங்கு சமூகத்தை சேர்ந்தவர் தான் அங்க வந்து கொடி கொடுக்கணும். நீங்க சிக்கந்தர் சாவடியில மாரியாத்தா கோயில்ல கம்பு உண்டணும்னா மாமச்சனிங்களா இருக்க முஸ்லீம்கள் தான் வந்து கம்பு உண்டுவாங்க, பந்தக்கால் நடுவாங்க. இது எங்க பண்பாடு.
ஏன் நாங்க ஒன்னா மண்ணா இருக்கோம் ஐயா. எங்க கோயிலுக்கு அவங்க கொடுப்பாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம் தெரியுமா? திருப்பூரை பத்தி ஒரு நாள் பூரா தேசிய ஊடகங்கள் அலறி அலறி பேசுச்சு திருப்பூரை பத்தி. என்னது அந்த ஊர்ல என்ன மனுஷங்க இப்படி இருக்கிறாங்க, அப்படி என்ன கூத்து நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? இங்க திருப்பூர் பக்கத்துல, அந்த ஊர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. திருப்பூருக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அங்க இந்துக்களுக்கு கோயில் இல்லை, ஆனா மசூதி ஒண்ணு இருக்கு இஸ்லாமியர்கள் வழிபட. அவனுக்கு ரொம்ப நாளா கோயில் இல்லைன்னு கவலை. உடனே அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இங்க ஒரு கோயில் கட்டினா நல்லா இருக்கும், யாராவது உதவி பண்ணணும். இஸ்லாமிய சகோதரர்கள் தங்களுடைய சொந்த நிலத்தை, 6 லட்சம் மதிப்புடைய நிலத்தை கோயிலை கட்டிக்கவே அந்த இந்து சகோதரர்களுக்கு கொடுத்த ஊரு இந்த tirupur என்கிற ஊரு. கையில கொடுத்தது மட்டும் இல்ல, கும்பாபிஷேகம் பண்ற அன்னைக்கு சீர்வரிசைகளோடு இந்துக்களோடு இருந்து அந்த கோயிலை திறந்தாங்க. இதத்தான் இந்திய மீடியா பேசுது, ஒன்றிய அரசு கதறுது. என்னடா தமிழ்நாட்டுல மட்டும் இவங்க பாட்டுக்கு ஒரு துண்டா போறான், என் வழி தனி வழின்னு போயிட்டு இருக்கானே அப்படின்னு பதற வச்சது திருப்பூர்ன்றதை என் ஞாபகம் வச்சிருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு சங்கதி, கொரோனா காலகட்டம், வீட்டுக்காரரை காப்பாற்ற முடியல, பார்க்க விடல போ அங்க இருக்கிற மருத்துவர்கள். ஒரு அம்மா தவிச்சு போய் தனியா நிக்கிறாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த அம்மாவுக்கு போய் உதவி செய்யறாங்க. அவங்க வீட்டுக்காரர் பணத்தை எடுத்து அவங்க அடக்கம் பண்ற வரை எல்லா வேலையும் பாக்குறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு அந்த சகோதரர்கள் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கலாம்னு முடிவு பண்ணி donation வசூல் பண்றாங்க. அதை கேள்விப்பட்ட அந்த கணவனை இழந்த அந்த அம்மா 7 லட்சம் ரூபாய் donation கொடுத்தாங்க. அந்த பணத்தை வச்சு இவங்க வாங்கினாங்க. இதுக்கு அவங்க ஏன் வந்து ஒரு முஸ்லீமா மாறணும்? என்ன அவசியம் இருக்கு? ஏன் அண்ணன் தம்பிங்க, இவங்க ஒரு சாமி கும்பிடுறாங்க, நான் ஒரு சாமி கும்பிடுறேன், ஒரு பேர் சாமி இல்லைன்னு போறான். அப்படித்தான். இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. 2015 நாங்க வெள்ளத்துல கிடந்தோம். வெள்ளத்துல கிடந்த போது ஒரு பெண்ணு 3 நாள் இருக்கு டெலிவரி ஆக. 3 நாள் டெலிவரி ஆக இருக்கிற பொண்ணு ஒரு அழைப்பு கால் பண்றா ஒரு உதவி நம்பருக்கு. அந்த உதவி நம்பரை போட்டுனவன் ஒரு இஸ்லாமியர். கால் பண்ணி கேக்குறானா, எனக்கு 3 நாள் தான் டெலிவரி, என் வீட்டுக்காரர் உள்ள வர முடியல, என்னை காப்பாத்துங்கண்ணா. போட் எடுத்துட்டு போறாரு, அந்த பொண்ணை காப்பாத்துறாரு, கூட்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டுறாரு. அவங்க வீட்டுக்காரருக்கு தகவல் சொல்லியாச்சு. ஒரு வாரம் கழிச்சு அவங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, சார் உங்களை நான் பார்க்கணும், வாங்க பார்க்கலாம். 2 பேரும் குழந்தையோட வர்றாங்க. குழந்தையோட வந்தாங்க. அந்த கையில அந்த குழந்தைய கொடுத்துட்டு, பாப்பாவுக்கு பேர் வச்சிருக்கோம். அப்படியா, என்ன பேரு? யூனுஸ்னு உங்க பேரை தான் நாங்க வச்சிருக்கோம் பாப்பாவுக்கு. அதோட மட்டும் முடிஞ்சிருந்தா அது சங்கதி. அது எப்போ செய்தியா மாறுது?
அவர் சொன்னாரு, இதுவரை நான் ஐடில சம்பாரிச்சு பெரிய பணக்காரனான்னு நினைச்சேன். யூனுஸ் அவர்களே, உங்களை பார்த்த பிறகுதான் மக்களுக்கு செய்யணும்னு நான் நினைச்சிருக்கேன். அந்த ஒரு யோசனையை உருவாக்கி கொடுத்தது உங்களுடைய தன்னலம் இல்லாத தொண்டு என்று சொன்னார். அவர் இப்ப போய் செய்யறாரே, உதவி செய்யறாரே. இல்ல, இதுல இன்னொன்னு கூட இருக்கு. எங்க அண்ணன் எச் ராஜா இருக்காரு, அவர் பதறிக்கிட்டு இருப்பாரு. நர்கீஸ் கான் ஒரு பேரை கேட்டு இந்துத்துவால இருக்க அத்தனை பேரும் கதற ஆரம்பிச்சான். பாஜக காரன் பதறான். நர்கீஸ் கான் அவன் கோயில்ல அறங்காவலரா போட்டாங்க. எங்க? இங்க பக்கத்துல இருக்க தஞ்சாவூர் பக்கத்துல பாபநாசத்துல அறங்காவலரா போட்டோன்னே ஒரு இந்து கோயிலுக்கு எப்படி முஸ்லீம அறங்காவலரா போடுவீங்க? அவர் ஒரு வீடியோ போட்டு கதற விட்டாரு. அவர் சொல்ல, யோ நான் இந்து தாயா, நான் பெருமாளை தாயா கும்பிடுறேன், என் பேரு தாயா நர்கீஸ் கானு. அதப்படி நர்கீஸ் கான் பேர் வச்சு நீ பெருமாளை கும்பிடுற? ஏன் எங்க அம்மாவுக்கு நான் பிறக்கிற போது பிரசவம் கஷ்டமா போச்சு, தாயம் பிள்ளையும் காப்பாத்த முடியல. அப்ப தாயம் பிள்ளையும் காப்பாத்துறதா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு கஷ்டப்பட்டு அம்மாவையும் என்னையும் உயிரோடு காப்பாற்றிய அந்த டாக்டருக்கு பேரு நர்கீஸ் கான். அவருடைய ஞாபகமா எங்க வீட்டுல எனக்கு வச்சாங்க நர்கீஸ் கான்ற பேரு. இப்படி எக்கச்சக்க வரலாறு இருக்கு. இந்த வரலாறுகளை உடைச்சு இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும், இந்துக்களோடு இல்லாம மற்ற மதத்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் தனிமைப்படுத்துகிற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்யறாங்க. அரசு நிலம்னு அறிவிச்சா, waqfboard நிலத்தை அரசு நிலம்னு அறிவிச்சா அது அரசு நிலம் தான். அதை யார் அறிவிக்கலாம்? கலெக்டரே அறிவிச்சிடலாம். அதுக்கு மோடி எல்லாம் வர வேண்டியதில்லை. ஏன் கலெக்டர் அறிவிக்கலாம்? அவர் தான் உள்ளூர்ல எப்படி நல்லா இருக்குன்னு தெரியும். இல்ல, நான் ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த பக்கம் கலெக்டர் போறாரு, அவர் கூட சங்கி போகுது. அந்த சங்கி ஏற்கனவே ஊர் சுரண்டு ஒண்ணுல போடுற சங்கியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சங்கி போன உடனே அது பாக்குறாரு, சைட்ல பார்த்தா நல்ல இடம், நல்ல இடமா இருக்கே கலெக்டர், இந்த இடம் இது waqfboard சொத்து, அப்புறம் என்ன ஈஸியா போச்சு, இது அரசாங்க சொத்துன்னு அறிவிச்சு விட்டுருங்க, அப்புறம் எல்லாம் கொடுத்துருங்க. பெரும் பணக்காரர்களுக்கு waqfboard நிலத்தை அடகு வைப்பதற்கு, அள்ளி கொடுப்பதற்கு கலெக்டர் காவலா வச்சு எல்லா வேலையும் நடத்துறான். தேர்தல் நடத்த மாட்டேன்னு அறிவிக்கிறான். மாநிலங்களுக்கு waqfboard வாரியத்துக்கு தேர்தல் கிடையாது. அப்படியே என்ன அர்த்தம்? நாங்க யார நியமிக்கிறோமோ அவன் தான் உள்ள இருப்பான், அவன் சுரண்டி சும்மா. அப்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வேகமா போறேன். ஒரு விஷயம் என்னன்னா, waqfboard நிலத்தை பறிப்பது என்பது ஒட்டுமொத்தமா இஸ்லாமியர்களை முடிச்சு விடுறது. அது எப்படிங்க? waqfboard நிலத்திலிருந்து, waqfboard சொத்துல இருந்து தான் பள்ளிக்கூடம், பல பள்ளிக்கூடம் நடக்குது. waqfboard சொத்துல இருந்து தான் பல தொண்டு நிறுவனங்கள் நடக்குது. waqfboard சொத்துல இருந்து தான் அனாதை இல்லங்கள் நடக்குது, மருத்துவமனைகள் நடக்குது. waqfboard சொத்துல பலரும் வாடகைக்கு குடியிருக்கிறார்கள். இப்ப அரசு அறிவிக்குது, இவை எல்லாம் வக்போர்டுக்குள்ள வராதுன்னு அறிவிக்குது.
இந்த தொண்டு நிறுவனம் அது இது இதெல்லாம் waqf போர்டுக்குள்ள வராது. அப்ப எதுலயா வரும்? அது எங்க பாக்கெட்டுக்கு வரும்ன்றான். புரியுதுங்களா? சரிங்க, அப்படி கொடுத்துட்டா என்ன ஆகும்? கோயிலை நிர்வகிக்கிறது waqf board பணத்துல தானே. மசூதி முடியும். நாளைக்கு வந்து அது பொது இடத்துல இருக்குன்னு இடிப்பான். ஏற்கனவே அங்க உத்தரப்பிரதேசல தான் போயிட்டு இருக்கு. இங்க வந்து waqf board நிலத்துல இருக்கிற எல்லாத்தையும் இடிப்பான், எல்லாத்தையும் கையகப்படுத்துவான். அப்ப கடைசியில என்ன ஆகுவான்? உங்களை நிலமற்றவர்களாக மாற்றுவான். இது உங்களுக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு வேற கோயில் கிறிஸ்தவ கோயிலுக்கு வருவான், அதுக்கப்புறம் சீக்கிய கோயிலுக்கு வருவான், அதுக்கப்புறம் இருக்கிற மிச்சமிதாரி கோயிலுக்கெல்லாம் வருவான். அப்ப இதை திட்டமிட்டு பரிசோதிக்கிற ஒரு அயோக்கிய தரத்துல பாஜக இறங்கி இருக்கிற தோழர்களே. அப்ப ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். இது tamilnadu. இங்க காவிகளினுடைய பருப்பு வேகாது. ஏன் தெரியுமா? இங்க இஸ்லாமியர்களை வேற்று மதத்தா பார்க்கிற பார்வை கூட எங்களுக்கு கிடையாது. ஒரு வரலாற்று செய்தி என்ன அப்படின்னா, நான் தென் மாவட்டம் இல்லையா, ராமேஸ்வரத்துல ஒரு மரகத லிங்கம் இருக்கு. இந்த மரகத லிங்கத்தை கஜினி படையெடுத்து வருகிற போது காப்பாற்ற ஆள் இல்ல, எல்லாரும் தன்னை காப்பாத்திக்க ஓடி ஒளிஞ்சிட்டான். மரகத லிங்கம் தனியா இருக்கு. எல்லாம் அந்த படையெடுப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு வர்றான். வந்து பார்த்தா மரகத லிங்கத்தை காணோம். பூசாரிங்க பூரா கதறுதுங்க, ஐயோ எம்பெருமானே சிவபெருமானே ஆளை காணாமேன்னு கதறுதுங்க. அப்ப கடைசியா கொஞ்ச நேரத்துல 4 மீனவர்கள் அந்த மரகத லிங்கத்தை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் சந்தோஷம். ஐயா எப்படிங்க ஆடு சந்தோஷம், இப்படி எல்லாம் நீங்க ஓடி போவீங்கன்னு தெரியும், வந்து புடுங்கிட்டு போயிடுவான் மரகத லிங்கத்தை, இது பல நூறு ஆண்டுகளா இருக்கிறது, எனவே நாங்கள் பத்திரமா எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொன்ன அந்த 4 மீனவர்கள் இஸ்லாமியர்கள். இன்றைக்கு இருக்கிற அந்த மரகத லிங்கத்தை காப்பாற்றி கொடுத்தவர்கள் இஸ்லாமிய மீனவர்கள். எங்களுக்கு ஒரு பண்பாட்டு தொடர்பு இருக்கு, ரொம்ப தெளிவா பாத்துக்கோங்க. இன்னைக்கு எங்கேயாவது ஒருத்தர் தன்னை இந்து என்று நம்பக்கூடியவர் இருந்தால் கேட்டுக்கோங்க. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் அடிக்கிறார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் இஸ்லாமியன் இல்லை. அவர்கள் கிறிஸ்தவ கோயில்களை இடித்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் கிறிஸ்தவன் இல்லை. அவர்கள் கம்யூனிஸ்டுகளையும் முற்போக்காளர்களையும் கைது செய்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் முற்போக்காளன் இல்லை. இப்போது என்னை அடிக்கிறார்கள் ஏன் என்று கேட்க நாதி இல்லை என்ற ஒரு கவிதை எனக்கு நினப்பு வருது தோழர்களே. ஞாபகம் வைங்க. சங்கிகளை எதிர்க்கணும், களத்துல நிக்கணும். என்ன பண்ணலாம்? உயிர் இருக்கிற வரை போராடுவோம். செத்துட்டோம்னா என் பிள்ளைகள் போராடுவார்கள். நன்றி, வணக்கம்.